ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். விநாயகர் சதுர்த்தி இந்த நாளில் வந்து பார்த்தோன்னா நம்ம ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி சார்பாக நம்ம 64 கணபதி இந்த இடத்துல பிரதேசம் பண்ண போகிறோம். அந்த 64ல் வந்து பார்த்தோன்னா ஒரு கணபதியை வந்து இந்த நல்ல நாளில் வந்து பார்த்தோன்னா இப்போ வர்ற விநாயகர் சதுர்த்தி 7ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா காலை 8 மணிக்கு நம்ம கும்போத்சவம் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த மலைக்கு மேலே வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல எவ்வளோ ஒரு விசேஷம்னா, மேற்கு வந்து பார்த்தோன்னா லிங்கம் மாதிரி இருக்கும் மலை. அதுக்கு சென்டரில் உடனே கீழே பார்த்தோன்னா நல்ல இயற்கையான வனம் பார்த்தோன்னா மாமரம், தென்னை மரம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அந்த இடத்துல. அதுக்கு கீழே பார்த்தோன்னா நம்ம கிழக்கு சைடு வந்து பார்த்தோன்னா ஓடை ஆறு, அந்த ஆறு பார்த்தோன்னா தண்ணி போயின்னு இருக்கும். ரொம்ப ஒரு அமைதியான ஒரு இடம். தியானம் பண்ணலாம், மந்திரங்களை சித்தி பண்ணலாம். இது வந்து ஒரு குருகுலமாக அமைக்க போகிறோம். ரக்த கணபதியுடைய மாந்திரிக பயிற்சியில் இந்த இடம் ஒரு குருகுலமும் அமைக்கப்படும். அதே மாதிரி அன்னதானமும் இந்த இடத்துல வர்ற அனைத்து பக்தர்களுக்கும் இந்த இடத்துல சிறப்பு அன்னதானம் வழங்குறதுக்கு உண்டான ஏற்பாடும் கூடி சீக்கிரம் விரைவில் செய்யப்படும். புகழ்பெற்ற கலைஞர்களுடைய கச்சேரி வந்து இங்கே நம்ம அமைக்க போகிறோம். சனிக்கிழமை காலையிலேருந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடக்க இருக்குது. பக்தர்கள் வந்து கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி ரக்த கணபதி மாணவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி யூடியூப் சேனல் பார்க்கும் அனைத்து பக்தர் கொடிகளும் கலந்து கொண்டு விநாயகருடைய ஆசி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.